கூட இருக்கிறவங்களுக்கு எப்படிங்க நம்ம தெரிஞ்சுக்கிறது நம்ம நல்லவங்களா இல்லையா? பட்டு தெரிஞ்சாதான் தெரியுதுல்ல. புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன். எப்படி புரிஞ்சுக்கிறது? காட்டாறு ஓடுகிறது, அதுல ஒரு தேள் அடிச்சுக்கிட்டு வருது. ஆத்துல பாறையில பட்டு தெரிச்சு அப்படி நிக்குது, உயிர் போகல. பக்கத்துல பாக்குது, அங்க ஒரு தவளை உட்காந்துட்டு. தவளைக்கு நீந்தவும் தெரியும், நடக்கவும் தெரியும். தேள் சொல்லுது, மிஸ்டர் தவளை, என்னை இந்த ஆத்த மட்டும் கடந்து விட்டுரு. ஆ போ, நீ தேளு, நீ கொட்டிட்டனா நீ என்ன லூசா? நான் ஏன் உன்னை கொட்ட போறேன்? நான் கொட்டினாதான் நானும் செத்துருவேனே. நீ என்னை காப்பாத்தி மட்டும் விட்டுரு, நான் அந்த பக்கமா போயிருவேன். இவ்வளோ ஆபத்துல நான் உன்னை கொட்டுவேனா? நானே உங்ககிட்ட ஹெல்ப் கேட்கிறேன், ப்ளீஸ் அப்படின்ச்சு. அவளை கன்வின்ஸ் ஆயிடுச்சு சார். முதுகுல ஏறிடுச்சு சார் தேளு. நடு ஆத்துல தண்ணி தழும்புது, 2 அடியில.